அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். ஒரு மனுஷன் ஒரு மாட்டு வண்டியில நிறைய தேங்காய்களை ஏத்திக்கிட்டு வேகமா வந்துகிட்டு இருந்தானா. ஒரு குறுக்கு பாதை ஒண்ணு வந்துச்சாம். அங்க ஒரு சிறுவன் நின்னுக்கிட்டு இருந்தானா. தம்பி, இந்த சாலையில போனா ஊர் வருமா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த சிறுவன் வருமே அப்படின்னு சொன்னானா. உடனே அந்த மனுஷன் போய் சேர எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த சிறுவன் மெதுவா போனா 10 நிமிஷத்துல போயிடலாம், வேகமா போனா அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னானா. சிறுவன் சொன்ன பதில கேட்டு மாட்டு வண்டிக்காரனுக்கு கோபம் வந்துச்சான். என்ன கிண்டலா, வேகமா போனா எப்படி நேரம் அதிகமாகும் அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த சிறுவன் போய் தான் பாருங்களேன் அப்படின்னு சொன்னானா. உடனே அவனும் வண்டிய வேகமா ஓட்டிக்கிட்டு போனானா. கொஞ்ச தூரம் போனதுமே ரோடு ஃபுல்லா கற்கள்லாம் கொட்டி இருந்துச்சான். வண்டி தடுமாறி கீழே விழுந்துருச்சான். தேங்காயெல்லாம் ஒரு பக்கம் சிதறி ஓடிச்சான். வண்டியை தூக்கி கீழே சிதறின தேங்காயை பொறுக்கி வைக்கிறதுக்குள்ள அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சான். வண்டிக்காரனுக்கு அப்பதான் அந்த சிறுவன் சொன்ன வார்த்தையோட அர்த்தம் புரிஞ்சுச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.